इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இன்றைக்கு நாம் ஏதோ சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் அதற்கு வேண்டிய பிரச்சனைகளை பேசலாம், மாமன்ற தேர்தலை சந்தித்தால் அதற்குரிய உள்ளூர் பிரச்சனைகளை பேசலாம். நாம் இன்றைக்கு எந்த இடத்திலே இருக்கிறோம் என்றால், இந்தியாவை காப்பாற்றுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு தயாராகி இருக்கிறது. இந்தியா கூட்டணியிலே நாம் செய்யக்கூடிய பணிகளை பார்த்து இன்றைக்கு எல்லா மாநிலத்திலும் அமைதியா இருந்த மாநிலத்துக்காரெல்லாம் இன்றைக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். யூபியில பாத்தீங்கன்னா ஒரு 6-7 பேர் கேண்டிடேட்டே வந்து நான் மனு தாக்கலுக்கே போக மாட்டேன்ட்டான். அமித்ஷா முன்னாடி உக்காந்து ஒத்துக்கினா, மோடி முன்னாடி உட்காந்து ஒத்துக்கினா, அந்த மாநில தலைவர்கள் முன்னாடி ஒத்துக்கினா. ஆனா இந்த முறை தோல்வியை தழுவும் என்கின்ற ஆருடத்தை நம்முடைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஏற்படுத்திய விளைவுதான் யூபியிலே தெரிக்கிறது. அது மாத்திரம் இல்ல, குஜராத்ல அதே நிலைமை, பீகார்ல அதே நிலைமை. இதுவரையில் 30க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்திலே இருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இதுவே 30 தொகுதி நாம ஜெயிச்சிட்டோம். அதே மாதிரி இங்கே மாம்பழம் நிற்கிற 10 தொகுதியும் டெபாசிட் காலி ஆயிடும். சைக்கிள் அது எப்பயோ முடிஞ்சிச்சு அது கதை. எப்போ அவனுக்கு ஒரு சீட்டுக்கு லாய்க்கு இல்லாதவனுக்கு 3 சீட்டு, 3 சீட்டு லாய்க்கி உள்ளவனுக்கு ஒரு சீட்டு. இதுல இந்த டிடிவி தினகரன் சொன்னார் பாருங்க, உலகத்திலே அதை மாதிரி ஜோக் இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கிரேட்டஸ்ட் லை அப்படின்னா என்ன தெரியுங்களா? பொய். இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய பொய்யை யார் பேசியிருக்காங்கன்னா டிடிவி தினகரன் பேசியிருக்கார். அண்ணன் தினகரன் சொல்றாரு, நான் வந்து அமித்ஷா கிட்ட பேசினேன், மோடி கிட்ட பேசினேன், அண்ணாமலை கிட்ட பேசினேன், அவங்க 7-8 சீட்லாம் தரேன்னாங்க, நான் ஒன்று போதும்னு கேட்டதெல்லாம் எத்தனைன்னு பொதுமக்களுக்கு தெரியும். பாமக வரலன்னா உங்களுக்கு அதிகம்னாங்க. அதுக்கப்புறம் இந்த 2 சீட்டை வாங்கின்னு எவ்வளவு நேரத்தில் தெரியல குக்கர் கிடைக்குது? 10 நிமிஷத்துல குக்கர். அண்ணாமலை போன் பண்றாரு, குக்கர் வருது. இந்த ஒச்சி போட்ட சைக்கிள், காயலாங்கடைக்கு போட்ட சைக்கிள், அண்ணாமலை என்ன பண்றாரு, போன் பண்றாரு, வெல்டச்சு ரெடியா வருது. எவ்வளவு 1 மணி நேரத்துல. அட பாவிங்களா, அவன் கத்து கத்துன்னு சீமான் கத்தின்னு அந்த ஆளுக்கு அந்த விவசாய சின்ன காலி. பல மாநிலங்கள்ல மோடியை ஆதரிக்கிறவங்களுக்கு எல்லாம் சின்னம் கிடைக்குது, ஆதரிக்காதவனுக்கெல்லாம் கிடைக்கல. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம அண்ணன் திருமாவளவன் அட்டகாசமா எங்கெங்கெல்லாம் போனோமோ சுத்தி கோர்ட்டு, அந்த கோர்ட்டு, இந்த கோர்ட்டு, கீழ் கோர்ட்டு, மேற்கோர்ட்டு, இவனுங்க ஒரு பைலா வச்சானுங்க. 2 சீட்டு இருந்தா தான் சீட்டு பானை தருவோன்னு. 2 சீட்டுக்கும் நம்ம தளபதி கொடுத்துட்டாரு, 2 சீட்டுக்கு பானையை வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆக இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, ஒரு கட்சி தேர்தலில் கூட சின்னம் கொடுப்பதற்கு கூட மோடியின் அரசு அஞ்சுகிறது என்றால் வீட்டுக்கு போகுதுன்னு அர்த்தம். இப்ப கச்சத்தீவு மேட்டர் புதுசா எடுத்துக்கிறாங்க. டேய், இதெல்லாம் வந்து நீங்க 10 வருஷமா என்ன பண்ணீங்க? 10 வருஷமா இப்ப இருந்தவர் தான் வெளியுறவுத்துறையினுடைய செயலரா இருந்தாரு, இப்ப அமைச்சரா இருக்காரு. என்ன பண்ணீங்க? ஒன்னியம் பண்ணல, சும்மா கதையை மாத்துறானுங்க. அருணாச்சல் பிரதேசத்துல சீனாக்காரன் நம்முடைய இடங்களை லடாக் பகுதியிலும் அருணாச்சல் பகுதியிலும் மடக்கி மலையை மடக்கி இருக்கான். அங்க இருக்கக்கூடிய ஏரியாவை மடக்கி என்ன தெரியுங்களா, ஜிங்ஜாங் மலை, சீக்கியூங் மலை அப்படின்னு 30 பேர் வச்சுட்டான். ஏண்டா டேய், நீங்க என்ன ஏமாத்தின்னு இருக்கீங்க? இப்போ எல்லையில நம்முடைய எல்லை பறி போய் கொண்டிருக்கிறது, எல்லையில பாதுகாப்பு இல்லை இந்தியானுடைய எல்லையில. இதை பத்தி பேசுடானா திசை மாத்துகிறான். இது கச்சத்தீவெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து கச்சத்தீவுல வந்து மீனவர் மீன் பிடிக்கிற உரிமை தான் அதுல ஒண்ணு இருந்தது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மத்திய அரசு இருக்கு. அது வந்து தாரை வார்க்கப்பட்டதுக்கு பல்வேறு காரணங்களை அன்றைய சூழ்நிலையில சுப்ரீம் கோர்ட்ல எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அது 10 வருஷமா இருந்தா அதுல நீங்க போய் வெளியே உள்ள போய் வர வேண்டியது தானே. இல்ல, டிமானிஸ்டேஷன்ல முதல் சாவடிச்சார் வந்த உடனே. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி, எந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி போடணும்னு இல்லை. ஹோட்டல்ல போனா 6% ஜிஎஸ்டி, 5% ஜிஎஸ்டி, பெரிய ஸ்டார் ஹோட்டல் போனா 10% ஜிஎஸ்டி, செருப்பு வாங்கினா 12% ஜிஎஸ்டி, பென்சில் வாங்கினா ஜிஎஸ்டி, ரப்பர் வாங்க பாவீங்களா 1.5 ரூபாய் குழந்தைக்கு வாங்குற ரப்பர்ல ஜிஎஸ்டி போட்ட ஒரே அரசு மோடி அரசு. 2 ரூபாய்க்கு வாங்குற பென்சில் அதுல வரி. என்ன இது? காப்பிக்கு வரி, பென்சிலுக்கு வரி, ரப்பருக்கு வரி, செருப்புக்கு வரி. முன்னாடியெல்லாம் நம்ம ஒரு 1000 ரூபாய்க்கு செருப்பு வாங்குவோம். இன்னைக்கு அந்த 1000 ரூபாய் செருப்பு எவ்வளவு தெரியுங்களா? 1500 ரூபாய். அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் 28%, 18%. 1000 ரூபாய் வாங்கியிருந்த செருப்பு 1500, 500 ரூபாய் வாங்கியிருந்த செருப்பு 1000 ரூபாய். ஆக உள்ளாடை அதே மாதிரி திருப்பூர் பின்னலாடையில இன்னைக்கு 2800 கோடி ரூபாய்க்கு நம்ம தமிழகத்துக்கு தர வேண்டிய ஆர்டரை பங்களாதேஷ்ல இருக்க சேடுங்களுக்கு கொடுத்து அங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகி பொருள் வருது. இங்க வடநாட்டுக்காரன் தான் திருப்பூர்ல அதிகமா வேலை செய்யறான். 700 ரூபாய் 600 ரூபாய் சம்பளம் வாங்குற வடநாட்டுக்காரன். இந்த 2800 கோடிக்கு திருப்பூர்ல நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு தர வேண்டிய ஆர்டரை பங்களாதேஷிலே தந்து விட்டு ஒரே இந்தியா என்று பேசுகிறார். ஒரே இந்தியா இல்ல, பங்களாதேஷ் இந்தியால வந்து ஆர்டர் கொடுத்து பங்களாதேஷுக்கு இந்தியாவுடைய பணத்தை அனுப்பி வைக்கின்ற ஒரு அயோக்கியர் தான் இந்த மோடி. இந்த மோடி இன்றைக்கு 15,000 சில்லற கோடி பத்திரப்பதிவிலே ஊழல் செய்து இன்றைக்கு உட்கார்ந்து இருக்கார். நீங்க நினைச்சிருப்பீங்க பத்திரப்பதிவு 15,000 சில்லற கோடி, அப்படி கிடையாது. நீங்க 1 லட்சம் ரூபாய் பத்திரப்பதிவு பேப்பர் வாங்கி 1000 கோடிக்கு அந்த பணத்தை அனுப்பலாம் எஸ்பிஐ வங்கி மூலமா. அந்த வங்கி மூலமா தான் அனுப்ப முடியும். ஆக இப்படி 8,250 கோடியே கட்சியினுடைய தேர்தல் நிதியா பெற்றிருக்கக்கூடிய இந்த மோடியை விசாரணை கமிஷன் கூண்டிலே மே 4க்கு முன் பின்னால் நிச்சயம் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். வெற்றி பெறுகின்ற சூழலில் இதற்கெல்லாம் பதில் சொல்லணும். இது முதல்ல பல பிரச்சனைகள். மணிப்பூரிலே மதக்கலவரம், அங்க பெண்களை நிர்வாணப்படுத்தி அடிக்கிறார்கள். மாட்டுக்கறி சாப்பிட்டால் ரோடிலே அடி அடி என்று அடித்து இதுவரையில் 50க்கும் மேற்பட்டவர்கள் மாண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் மதவெறியை தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடியை பாடம் புகற்றுகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை. நம்முடைய மோடியை வீட்டுக்கு அனுப்பியாக வேண்டும். இது கார்பரேட்டுக்கான அரசு, இது மக்களுக்கான அரசு இல்ல. அரிசி கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா 50 ரூபாய் விற்று கொண்டிருந்த அரிசி 70 ரூபாய் விற்குது. இதுக்கெல்லாம் காரணம் மோடி. எனவே இந்த மோடியை வீட்டுக்கு அனுப்புகின்ற வரை நம் பணி ஓயாது. இந்தியா முழுவதும் மோடியின் எதிர்ப்பலை வீசுகிறது. வாழ்க தமிழ் என்று கூறி நாம் தான் 40ஐயும் வெல்வோம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க. நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.